தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் இந்த சம்பவம் சம்பந்தமாக, மாணவி பாலியல் தொல்லை சம்பந்தமாக தன்னைத்தானே 6 முறை சவுக்கால் அடித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக நாம் திரு அண்ணாமலை அவர்கள் சரித்திரத்தை திரும்பி பார்க்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மணிப்பூர் மாநிலத்திலே பெண்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பெண்கள் வன்கொடுமை அங்கே பூதகரமாக தலைவிரித்து ஆடுகிறது. மரியாதைக்குரிய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் மணிப்பூருக்கு சென்று அங்கு நடக்கின்ற பெண்கள் வன்கொடுமை சம்பந்தமாக அந்த இடத்தில் 6 சவுக்கடி அடித்துக் கொள்வாரா? இதற்கு அவர் பதில் சொல்ல வேண்டும். தமிழகத்துக்கு ஒரு நீதி, மணிப்பூருக்கு ஒரு நீதியா? பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த சிறுமி கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதை பற்றி ஏன் அண்ணாமலை வாய் திறக்கவில்லை? அது மட்டுமல்ல, பல சம்பவங்கள் பாரதிய ஜனதா ஆளுகின்ற உத்தரப்பிரதேச மாநிலத்திலே பெண்கள் கடத்தல், குஜராத் மாநிலத்தில் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா ஆளுகின்ற குஜராத் மாநிலத்தில். அதை பற்றி ஏன் அண்ணாமலை பேசவில்லை? ஆனால் புதுச்சேரிக்கு வந்த பாரதிய ஜனதாவினுடைய மகளிர் அமைப்பினுடைய அகில இந்திய தலைவி மரியாதைக்குரிய வானதி சீனிவாசன் அவர்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற ஒரே இயக்கம் பாரதிய ஜனதா என்று வாய் கூசாமல் பொய் சொல்லிவிட்டு பேசியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சிக்கு பெண்களை பற்றி பேசுவதற்கே தகுதி கிடையாது. காரணம், பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளவர்கள் தான் பாலியல் வன்கொடுமையில் சம்பந்தப்பட்டு வழக்கில் இருக்கிறார்கள். ரவுடிகள் எல்லாம் பாரதிய ஜனதாவில் இருக்கிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் கூட இந்த ரவுடிகளை கட்சியில் சேர்த்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி தான். ஆகவே இது போன்ற நாடகத்தை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே அரங்கேற்ற வேண்டாம். மற்ற உத்தரப்பிரதேச மாநிலத்தை விட பாரதிய ஜனதா ஆளுகின்ற வட மாநிலங்களை விட சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருக்கிற மாநிலம் தமிழ்நாடு.
ஆகவே இந்த போராட்டங்களை திரு அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்களில் நடக்கின்ற பாலியல் வன்கொடுமைகள், பெண்கள் கற்பழிப்பு, பெண்கள் படுகொலை, இந்த மாநிலங்களில் சென்று போராட்டம் நடத்தினால் நான் அவரை வரவேற்பேன். அரசியலுக்காக, விளம்பரத்துக்காக இது போன்ற செயல்களில் திரு அண்ணாமலை அவர்கள் ஈடுபட வேண்டாம் என்று நான் கூறிக்கொள்கிறேன்.